எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பில்லு எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், cheap and best Calcutta market. ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குங்க. மினிமம் பர்ச்சேஸ் நம்மளோட சரக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயிலிருந்து எவ்வளோக்கு வேணால் வாங்கிக்கலாம். அதுக்காகத்தான் நம்ம வந்து ஜிஎஸ்டி பில்லு எதுக்கு இப்போ காக்குற காட்டுறோம் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கஸ்டமர்கள் வந்து இந்த மாதிரி எப்படி நீங்கள் பணம் போட்டால் சரக்கு போட்டு விட்ருவீங்களா, சிஓடி உண்டா அப்படின்லாம் கேட்குறீங்க. சிஓடிங்கிறது வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து அனுப்பும்போது ஏழு நாள் எட்டு நாள் ஆகும், அதுக்கு சிஓடி போடுவாங்க. எங்களுக்கு அப்படி இல்லைங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு எட்டு மணிக்குள்ளே பணம் போட்டு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா காலையில் ஒரு பத்து பதினொரு மணிக்குள்ளே உங்கள் இடத்துக்கு சரக்கு வந்துடுங்க. குறைவான டைமில் சரக்கு வந்து சேர்ந்துடும். மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரங்க. நேரில் வாங்க, நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் ஆர்டர் கொடுங்க. ஐயாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் எத்தனை லட்சம் பத்து லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் டைலர்கள், பெண்கள் டைலர்கள் தேவைங்க. அதாவது மிஷின் அவங்களுக்கு வந்து ரன் பண்ண தெரிஞ்சால் போதும், மீதி எல்லாமே நம்மளே அது உண்டானதை என்னவோ அதை பண்ணி கொடுத்துருவோங்க. சும்மா மிஷின் அதை அந்த மாதிரி தான் வேலையே நம்ம கொடுக்க போகிறோம். சும்மா மிஷின் ரன் பண்ண தெரிஞ்சால் போதும், அந்த மாதிரி வேலை தான் கொடுக்க போகிறோம். அந்தந்த ஊர்லேயே வேலைங்க. தமிழ்நாடு முழுவதும் டைலர்ஸ் வேணுங்க. எந்த ஊரில் இருக்காங்களோ அவங்க மதுரையாக இருந்தால் மதுரை, காரைக்குடியாக இருந்தால் காரைக்குடி, திருச்சியாக இருந்தால் திருச்சி, வேலூராக இருந்தால் வேலூர், எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊர்லேயே அவங்களுக்கு வந்து நம்ம வேலை கொடுப்போங்க. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வேலை இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஆஃபர் போட்டிருக்கிறோம், பார்த்துடலாங்க. ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, ஐயாயிரம் ரூபாய்ங்க. பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்டு, பத்தாயிரம் ரூபாய்ங்க. இருபத்தஞ்சு ஐநூறுக்கு வாங்குறவங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட், இருபதாயிரங்க. முப்பத்தெட்டு ஐநூறுக்கு வாங்குறவங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்டு, முப்பதாயிரங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு பன்னெண்டாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, நாற்பதாயிரங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு பாஞ்சாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, ஐம்பதாயிரங்க. எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு பதினெட்டாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, அறுபதாயிரம் ரூபாய்ங்க. தொண்ணூத்தோராயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இருபத்தோராயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, எழுபதாயிரங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இருபத்தையாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, எட்டாயிரங்க. ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரூவாய்க்கு வாங்குறவங்களுக்கு இருபத்தொம்போதாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, தொண்ணூறாயிரங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு முப்பத்தையாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்க, ஒரு லட்சங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய சரக்குக்கு பேக்கிங்கு, புக்கிங்கு, ஜிஎஸ்டி, உங்கள் ஊரில் சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் அனைத்து செலவுகளையும் நாங்களே ஏற்றுக்குவோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம கலெக்ஷன் பார்த்துடலாங்க. நம்மள்ட்ட வந்து ஷர்ட்டு வந்து எண்பது ரூபா இருந்துருக்குங்க. இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் ஷர்ட்டு, இண்டிகோ செக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக எண்பது ரூபா வருதுங்க. அதே மாதிரி லைக்ரா ஷர்ட்டுங்க, அந்த ஆரஞ்சு கலரு கிரே கலர் போட்டிருக்கிறது. இது வந்து நூறுரூவா டிஸ்கவுண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் போக எண்பது ரூபா வருதுங்க.
மீதி எல்லா ரேட்லேயும் இருக்குங்க. நூறுரூவா, தொண்ணூத்தஞ்சு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஃபேன்சி மாடல் மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். ஜீன்ஸ் ஷர்ட்டு பாருங்கள், கேப்போடே வந்துடும். இரநூறுவா டிஸ்கவுண்ட்டு போக வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. அதே மாதிரி காட்டன் ஷர்ட்டு பாருங்கள், செக்குடு கேப்போடே வந்துடும். நூற்றி அறுபது ரூபா, இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக நூற்றி அறுபது ரூபா. பிராண்டட் ஷர்ட்டுங்க, எல்லாம் லேபிளோட வந்துடும். இந்த ஷர்ட்டு பாருங்கள், செக்குடு ஷர்ட்டுங்க, ஹெவி குவாலிட்டிங்க. அதாவது வந்து நீங்கள் துணி பார்க்கும் போதே தெரியும், அதனுடைய திக்னஸ் தன்மை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஹெவி குவாலிட்டிங்க. தையல் பார்த்தீங்கன்னா மூணு தையல் போட்டதுங்க. பட்டி பார்த்தீங்கன்னா குப்பா பட்டி போட்டிருப்பாங்க. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபது ரூபா. விலை கம்மியாக எடுக்கிறனால சட்டை நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு தான் அந்த ஏ ட்ரெஸ் நான் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சட்டையினுடைய விலை வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. பார்த்துக்கோங்க, குப்பா பட்டி வருது, மூணு தையல் வருது. துணி பார்த்துக்குங்க, துணி திக்னஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. துணியோட குவாலிட்டி பார்த்தாவே தெரியும். விலை கம்மியாக கொடுக்குறனால நம்ம மட்டமான ஐட்டம் கொடுக்க போகிறது இல்லைங்க. அதே மாதிரி பாருங்கள், ஒவ்வொன்றுலையுமே நம்ம ரேட்டு போட்டிருப்போம். இந்த மாதிரி லைக்ரா ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தொண்ணூறுரூவா, தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி இருந்தே வரும். ஃபுல் ஸ்ட்ரெச்சபிளுங்க. ஃபுல் ஹேண்டு நூற்றி அஞ்சு ரூபா கிட்ட வரும். ஆஃப் ஹேண்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். எல்லாத்துலேயுமே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. ஏ டு ஜெட் ஐட்டம்ங்க. அனைத்து விதமான மாடல் இருக்குது. இண்டிகோலே பெரிய சைஸ்லாம் இருக்குது. நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. எல்லாமே நம்ம குவாலிட்டியாக தான் பண்ணுறோம். விலை கம்மியாக கொடுக்குறனால மட்டமாக கொடுக்குறது இல்லைங்க. குப்பா பட்டி வச்சு கொடுக்குறோம், மூணு தையல் போட்டு கொடுக்குறோம். பாருங்கள், தொப்பி ஷர்ட் பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா தாங்க. அது டிஸ்கவுண்ட் போச்சுன்னா வெறும் நூற்றி ஆறு நாலு ரூபா தாங்க வரும். இந்த ரேட்டுக்கு டிஷர்ட்டு கூட நீங்கள் வாங்க முடியாது. எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஷர்ட்டு அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க. ஷர்ட்டு லாங்கு பாருங்கள், நூற்றி மு தொண்ணூத்தஞ்சு ரூபா. மற்ற கடையில் விற்கிற ரேட்டு நூற்றி தொண்ணூறு இரநூறுக்கு விற்பாங்க, அதோட கூடுதலாக விற்பாங்க. நம்ம விற்கிற ரேட் நூற்றி முப்பதுலேருந்து டிஸ்கவுண்ட்டு போக வெறும் நூற்றி நாலு ரூபாய்க்கு. எவ்வளோ லாங் பாருங்கள், லாங் ஃபிட்டு பாருங்கள். ரொம்ப சீப்பாக தான் கொடுத்துட்ருக்கோம் ரேட்டு. அதே மாதிரி டிஷர்ட் பாருங்கள், அகர்லிக் டிஷர்ட்டு வெறும் அறுபது ரூபா தாங்க. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைட் கலர் ஷர்ட் இருக்குது, டார்க் கலர் ஷர்ட் இருக்குது. வெறும் அறுபது ரூபா தாங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பள்ளிப்பாளையம் ஷர்ட்டுங்க, பியூர் காட்டனு, சூப்பராக இருக்குது, ஹெவி குவாலிட்டி, வெறும் நூறே ரூபா தாங்க. ஸ்பெர்கி கம்பெனி ஷர்ட்டு பாக்ஸ் ஐட்டங்க, நூற்றி அறுபது ரூபா தாங்க. நூற்றி அறுபது ரூபா. டிஜிட்டல் பிரிண்ட்டு, கட்டம், உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். கட்டுக்கு நாலு பீஸ் வரும். வாரம் வாரம் ஐயாயிரம் பீஸ் வரும். வாரம் வாரம் ஐயாயிரம் பீஸ் போயிருங்க. இப்போ தீபாவளிக்கு எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்தீங்கனாலும் சரக்கு கிடைக்கும். குடோனில் இருக்கும் ஒன்று ஐயாயிரம் பீஸ் இந்த வாரம் வந்த மாதிரி பீஸு.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிராண்டட் பாக்ஸோடவே கொடுக்குறோம். ஸ்பெர்கி பாக்ஸில் என்ன பேர் போட்டிருக்கோ அதே தான் இதுலேயும் போட்டிருக்கோம். ஸ்பெர்கி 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 டிசைன் பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட்டு பாக்ஸோடவே நூற்றி அறுபது ரூபா தாங்க. ஜீன்ஸ் பாருங்கள், இரநூத்தி ஐம்பது ரூபா. மும்பை ஜீன்ஸு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க. சரிங்களா? என்ன நேம் போட்டிருக்கோ டேக் எல்லாத்துலேயுமே வந்துடும். மிக்ஸ் லாட்டுங்க. இது வந்து ஒவ்வொரு ஜீன்ஸு கா காட்டன் எல்லாமே கலந்து தான் வரும். பூராமே ஐநூறுரூவாய்க்கு மேலே உள்ள பேண்ட்டுங்க. அதாவது பர்ச்சேஸ் ரேட்டு ஐநூறுரூவாய்க்கு மேலே உள்ள பேண்ட்டு. மூணு பேண்ட்டை பாருங்கள், கட்டி எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த பேண்ட்டை நானும் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காட்டணும் தான் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே பேண்ட்டு தான் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இரநூத்தம்பது ரூபா தான். இந்த பேண்ட்டுடைய பேண்ட் எவ்வளோ ஜெனின்னு எவ்வளோ ஹை லுக்காக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்த மாதிரி பாருங்கள், டபுள் பாக்கெட் ஷர்ட்டு பாருங்கள் நம்மள்ட்ட நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. Double pocket shirt, cotton, pure காட்டனுங்க. துணி அருமையாக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்லாம் நிறைய ஷர்ட் இருக்குது பாருங்கள். Digital print, T shirt, popcorn shirt, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குங்க. Half hand shirt, half hand shirt பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக நூற்றி பத்து ரூபா தாங்க. இது பூரா ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு பாருங்கள். மாடல் கலர் கலராக இருக்குது பாருங்கள். நூற்றி பத்து ரூபா. முப்பத்தாறு சைஸ் எடுத்துட்டிங்கன்னா நூறுரூவா தான் வரும். அதில் இந்த மாதிரி இப்போ புதுசாக வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து லாஃபர்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இதில் இப்போ சின்ன குழந்தைகளுக்கு சட்டை வந்திருக்கு. அதாவது வந்து நீங்கள் ரெண்டு வயசு மூணு வயசுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். என் சைஸோட பெரிய சைஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். எல்லா சைஸுமே இதில் வந்திருக்கு. இப்போ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குங்க. ஆஃப் நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஃபுல்லு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் பெரியவங்களுக்கு. குழந்தைகளுக்குலாம் அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா பெரியவங்க சட்டையே வந்துடுதுங்க. பெரிய பசங்க சட்டை நூறுரூவாய்க்கு வந்துடுதுங்க. ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குங்க. இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்லாம் நீங்கள் நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு எடுக்க வேண்டிய வருங்க. லைக்ரா டிஷர்ட்டுங்க. நம்ம கம்மியாக கிடச்சா அதனால் கொடுக்குறோம். வெறும் அறுபது ரூபா தாங்க. தீபாவளி டைமில் முடிஞ்சிட்டு மறுபடியும் இப்போ வந்திருக்குங்க இந்த சரக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் எப்போவுமே டிஸ்கவுண்ட் உண்டுங்க. வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாங்க. எப்போவுமே இதே மாதிரி ஸ்டாக் பாருங்கள். தீபாவளி முடிஞ்சு வீடியோ போடுறோம். ஸ்டாக் பாருங்கள். இந்த ஸ்டாக்னு இது சாம்பிள் ஸ்டாக் தான். சாம்பிள் ஸ்டாக்கே உங்களுக்கு இவ்வளோ இருந்துச்சுன்னா, சாம்பிள் ஸ்டாக்கே பாருங்கள். உங்களுக்கு இவ்வளோ சாம்பிள் ஸ்டாக் இருந்துச்சுன்னா குடோனில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு வீடியும் நம்ம குடோனில் காட்டியிருப்போம். இங்கே சாம்பிளே இவ்வளோ பீஸ் இருக்குங்க.
நிறைய ரகங்கள் இருக்குது. வந்தீங்கன்னா ஃப்ரீயாக எடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைலர்ஸ் தேவைங்க. அந்தந்த ஊரில் லேடிஸ் டைலருக்கு வேணும். அந்த ஊர்லேயே அவங்களுக்கு வேலை வாய்ப்பு. மிஷின் சும்மா ரன் பண்ண தெரிஞ்சால் போதுங்க. அந்த மாதிரி வேலைக்கு தான் நம்ம கொடுப்போம். பெருசாக அவங்களுக்கு கலை நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும், ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சிருக்கணும், ஜாக்கெட்டு தைக்க, இது சுடிதார் தைக்க தெரிஞ்சிருக்கணும், டாப் தைக்க தெரிஞ்சிருக்கணும், நைட்டி தைக்க தெரிஞ்சிருக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த டைலர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கொடுக்குற வேலை வந்து சும்மா ஒரு ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி ஒரு வேலை தான், சிம்பிளான வேலை தான். அந்த மாதிரி தான் வேலை நம்ம கொடுப்போம். ரெண்டாவது, அந்தந்த ஊர்லேயே ஜவுளி கடையில் அனுபவம் உள்ளவர்கள் இருந்தாலும் எனக்கு வந்து ஃபோன் வாட்ஸ்அப்பில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த ஊர், என்ன, உங்களுக்கு என்ன தெரியும், டைலரிங்கும் தெரியுமா, துணி கடையில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்கா, தனித்தனியாக இருக்கா, இல்லை ஒன்றா இருக்குதா. ஒரு நபருக்கு ஜவுளி கடை வேலை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா டைலரிங் வேலை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். டைலரிங்னா நம்ம வந்து பெருசாக டைலரிங்லாம் தேவையில்லைங்க. சாதாரணமாக அந்த பீஸை ஜாயிண்ட் பண்ண தெரிஞ்சால் போதும். அந்த மாதிரி வேலை தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு ஊருக்கு ஒருத்தர் தாங்க. அதனால் எந்த ஊருக்காரங்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் எடுக்கிறோம். உடனே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்கள் ஊர் மட்டும் போடுங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு கால் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.